ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
வீடுகளில் ரேஷன் பொருட்கள் வழங்கும் தாயுமானவர் திட்டம் தொடங்கி வைத்தார் முதல்வர் ஸ்டாலின். தமிழகத்தில் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் சென்னை தண்டையார்பேட்டையில் இன்று தொடங்கி வைத்தார்.
தற்போது வாகனங்களின் இயக்கத்தினை தொடங்கி வைக்கிறார்கள். முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்திற்கான வாகனங்கள் தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்படுகிறது. மகத்தான திட்டம், அக்கறையான திட்டம், முதியவர்களுக்கான திட்டம், மாற்றுத்திறனாளிகளுக்கான திட்டம், முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம்.
இந்த திட்டத்தின் கீழ் எழுபது வயதிற்கு மேலானவர்கள் மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கு சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட உள்ளது. அதாவது முப்பத்து நான்காயிரத்து எண்ணூற்று ஒன்பது ரேஷன் கடைகளில் உள்ள பதினைந்து லட்சத்து எண்பத்தோராயிரத்து முன்னூற்று அறுபத்து நான்கு குடும்ப அட்டைகளைச் சேர்ந்த எழுபது வயதிற்கு மேற்பட்ட இருபது லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஏழு மூத்த குடிமக்களுக்கும் தொன்னூற்றோராயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது குடும்ப அட்டைகளைச் சேர்ந்த ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி ஏழு மாற்றுத்திறனாளிகளுக்கும் என மொத்தம் பதினாறு லட்சத்து எழுபத்து மூன்றாயிரத்து முன்னூற்று முப்பத்து மூன்று குடும்ப அட்டைகளைச் சேர்ந்த இருபத்தோரு லட்சத்து எழுபதாயிரத்து நானூற்று ஐம்பத்து நான்கு பயனாளிகளுக்கு அவர்களின் வீடுகளிலேயே ரேஷன் பொருட்களை வழங்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. வீட்டிற்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் இந்த திட்டத்தால் அரசுக்கு முப்பது கோடியே பதினாறு லட்சம் ரூபாய் கூடுதலாக செலவாகும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. வயது முதிர்ந்தோர், மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்களை வழங்கும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை தொடங்கி வைப்பதில் மகிழ்ச்சி என முதல்வர் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழக வெற்றிக் கழக மாநாடு தொண்டர்களுக்கு விஜய் கடிதம். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழக கட்சியின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடக்கிறது. ஒரு லட்சத்து எண்பதாயிரம் பேர் உட்காரும் வகையில் இருக்கைகள் போடப்பட்டு மிக பிரம்மாண்டமான முறையில் மாநாடு நடத்த ஏற்பாடு நடக்கிறது. மாநாடு நடக்கும் திடலில் முன்னேற்பாடு பணிகள் தீவிரமாக நடந்து வந்த நிலையில் போலீஸ் அனுமதி கிடைக்காமல் இருந்தது. இப்போது போலீஸ் தரப்பில் இருந்து இம்மாதம் இருபத்தி ஓராம் தேதி மாநாடு நடத்த அனுமதி கிடைத்திருக்கிறது. இந்நிலையில் இது தொடர்பாக தவெக தலைவர் விஜய் தொண்டர்களுக்கு கடிதம் எழுதினார். அதில் அவர் கூறியது, நம்மளோட அரசியல் பயணத்துல அடுத்தடுத்த கட்டங்களை தாண்டி தான் வரோம். இடையில எத்தனை சவால்கள் நெருக்கடிகள் வந்தாலும் எல்லாத்தையுமே மக்கள் சக்தியோட கடவுள் அருளால கடந்து வந்துட்டே இருக்கோம். வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு நாம முழு வீச்சுல தயாராகிட்டு வரோம். இந்த சூழல்ல நம்ம இரண்டாவது மாநில மாநாட்டை ஆகஸ்ட் இருபத்தி ஒண்ணுல மதுரை பாரபத்தியில நடத்த போறோம். முத்தமிழையும் சங்கம் வச்சு வளர்த்த மதுரையில நம்ம கொள்கை எதிரியையும் அரசியல் எதிரியையும் சமரசமே இல்லாம எதிர்த்து நின்று ஜனநாயக போர்ல அவங்கள வென்று தமிழ்நாட்டு மக்களுக்கான நல்லாட்சியை நிறுவுவதே நம்ம குறிக்கோள் என்ற நிலைப்பாட்டை உறுதி செய்கிறது தான் இந்த மாநாடு.
அதனால தான் வைகை மண்ணில் நடக்கும் இந்த மாநாடு வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது, வெற்றி பேரணியில் தமிழ்நாடு என்ற தேர்தல் அரசியல் மையக்கருத்தை முன்வச்சு நடக்க இருக்குது என்று விஜய் கூறியுள்ளார்.
சாதி சான்று கேட்கும் மாணவன் ஆதரவு கரம் நீட்டிய அண்ணாமலை. திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி அம்மா நகர் பகுதியைச் சேர்ந்தவர் சிவக்குமார். இவரது மகன் சந்தோஷ் அதே பகுதியில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படித்து வருகிறான். நரிக்குறவர் இனத்தைச் சேர்ந்த சந்தோஷ் பிறந்தபோது பிறப்புச் சான்றிதழை பெற்றோர் வாங்கவில்லை. அதனால் சந்தோஷுக்கு ஆதார் அட்டையும் இல்லை. இதுகுறித்து கோட்டாட்சியர், வட்டாட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் சந்தோஷ் பலமுறை மனு அளித்தும் எந்த பலனும் இல்லை. இதனால் ஆதார் கார்டு இல்லாமல் பள்ளிக்கு வரவேண்டாம் என ஆசிரியர்கள் கூறியதாக கூறப்படுகிறது. இதனால் விரக்தியுற்ற சந்தோஷ் பெற்றோருடன் திருவள்ளூர் கலெக்டர் அலுவலகத்துக்கு நேற்று சென்று மக்கள் குறை தீர்க்கும் நிகழ்ச்சியில் மனு அளித்தான். பிறப்புச் சான்றிதழ், ஆதார் அட்டை வழங்க வேண்டுமென கலெக்டர் ஆபீஸ் வளாகத்திலேயே தாய் தந்தையுடன் அமர்ந்து புத்தகம் படிக்கும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டான். இதனால் கலெக்டர் அலுவலகத்துக்கு வந்தவர்கள் மத்தியில் பரபரப்பு ஏற்பட்டது. அதிகாரிகள் மாணவனிடம் வந்து பிறப்பு சான்றிதழ், ஆதார் கார்டு வழங்க ஏற்பாடுகளை செய்வதாக உறுதியளித்ததை அடுத்து மாணவனும் பெற்றோரும் புறப்பட்டுச் சென்றனர். மாணவன் சந்தோஷ் போராடும் வீடியோவை வெளியிட்ட பாரதிய ஜனதா தேசிய செயற்குழு உறுப்பினர் அண்ணாமலை வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் சில நாட்களுக்கு முன் வெளியிட்ட மாநில கல்விக் கொள்கையின் ஒரு பகுதியாயுது. நமது பிரதமர் நரேந்திர மோடி நரிக்குறவர் சமூகத்தை எஸ்டி பட்டியலில் சேர்த்து அந்த சமூகத்துக்கு அதிகாரம் வழங்கினார். ஆனால் இங்கே திமுக அரசு நரிக்குறவர் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு சிறுவனை பிறப்புச் சான்றிதழ் மற்றும் ஆதார் அட்டை இல்லாததால் அரசு பள்ளியிலிருந்து நீக்குகிறது. திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள தாசில்தார் அலுவலகம் உட்பட ஒவ்வொரு அரசு அலுவலகத்தின் கதவுகளையும் அவரது பெற்றோர் தட்டினர். ஆனால் அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அலட்சியமாக இருந்துள்ளனர். திமுக அரசின் நிர்வாகத்தின் கீழ் சமூக நீதி என்பது பேச்சளவில் மட்டுமே உள்ளது, செயல்பாட்டில் இல்லை என அண்ணாமலை கூறியுள்ளார்.
மினிமம் பேலன்ஸ் விவகாரம் ஆர்பிஐ கவர்னர் விளக்கம். வங்கி கணக்குகளில் மினிமம் பேலன்ஸை அந்தந்த வங்கிகளே முடிவு செய்கின்றன. அதற்கும் ரிசர்வ் வங்கிக்கும் தொடர்பு இல்லை என இந்திய ரிசர்வ் வங்கி கவர்னர் சஞ்சய் மல்கோத்ரா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறியதாவது: சேமிப்பு கணக்குகளுக்கான மினிமம் பேலன்ஸை நிர்ணயிக்க வங்கிகளுக்கு சுதந்திரம் உள்ளது. மினிமம் பேலன்ஸ் முடிவு செய்யப்படுவதை நாங்கள் கட்டுப்படுத்தவில்லை. அது ரிசர்வ் வங்கியின் ஒழுங்குமுறை வரம்பிற்குள்ளும் வராது. மினிமம் பேலன்ஸ் அளவை நிர்ணயிக்க விரும்பும் வங்கிகளுக்கு அதற்குரிய அனுமதியை ரிசர்வ் வங்கி அளித்துள்ளது. சில வங்கிகள் பத்தாயிரம் ரூபாயாகவும் சில வங்கிகள் இரண்டாயிரம் ரூபாயாகவும் அறிவிக்கின்றன. வங்கிகள் சில வாடிக்கையாளர்களுக்கு மினிமம் பேலன்ஸ் வைத்திருப்பதில் இருந்து விலக்களிக்கின்றன என ரிசர்வ் வங்கி கவர்னர் சஞ்சய் மல்கோத்ரா கூறினார்.
பொது இடத்தில் மது குடித்தால் அரசுக்கு ஹைகோர்ட் கிடுக்குப்பிடி.
மக்களுக்கு இடையூறு தரும் வகையில் பொது இடங்களில் மது அருந்துவோரை தடுக்க போலீசாருக்கு உத்தரவிடக் கோரி அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ரங்கசாமி என்பவர் ஹைகோர்ட்டில் பொதுநல வழக்கு தொடர்ந்தார். இதை விசாரித்த நீதிபதி கிருஷ்ணன் ராமசாமி அரசுக்கும் போலீசாருக்கும் அதிரடி உத்தரவை பிறப்பித்தார். பொது இடங்களில் மது அருந்தும் நபர்களால் பிரச்சினை வந்தால் உடனடியாக புகார் செய்ய வசதியாக போலீஸ் ஸ்டேஷன் போன் நம்பர் மற்றும் வாட்ஸ்அப் எண்கள், இமெயில் முகவரிகளை மக்களுக்கு வழங்க வேண்டும். புகார்கள் மீது நடவடிக்கை எடுக்க தவறும் போலீசார் மீது டிஜிபி ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மதுபான கடைக்கு ஒதுக்கப்பட்ட இடம் அல்லது கடை வளாகம் தவிர பொது இடங்களில் மது அருந்துவதை கட்டுப்படுத்த அடிக்கடி ரோந்து மேற்கொள்ள வேண்டும் என்று போலீசாருக்கு நீதிபதி கிருஷ்ணன் ராமசாமி உத்தரவிட்டார். இந்த உத்தரவை மாநிலம் முழுவதும் செயல்படுத்த வேண்டும் என்றும் நீதிபதி கூறினார்.
தனியாருக்கு போனாலும் சென்னை மாநகராட்சி சொல்வது என்ன? குப்பை சேகரிப்பு பணிகளை தனியார் மயமாக்குவதை கண்டித்தும் பணி நிரந்தரம் செய்ய கோரியும் சென்னை ரிப்பன் மாளிகையில் முற்றுகையிட்டு தூய்மை பணியாளர்கள் பதினோராவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சூழலில் அவர்களுக்கு வழங்கப்படும் சலுகைகளை சுட்டிக்காட்டி வேலைக்கு திரும்புமாறு சென்னை மாநகராட்சி அழைப்பு விடுத்துள்ளது. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிவிப்பில் கூறியிருப்பதாவது: பணிகளை தனியாருக்கு வழங்கினாலும் எந்த ஒரு தற்காலிக தூய்மை பணியாளரும் நீக்கப்படவோ பணி மறுப்பு செய்யப்படவோ இல்லை. இதுநாள் வரை சுய உதவிக் குழுக்கள் மூலமாகவே தற்காலிக தூய்மை பணியாளர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். இப்போது தனியார் நிறுவனத்தில் தொழிலாளர் சட்ட விதிமுறைகளுக்குட்பட்டு பணியாளர்களாக உள்ளனர். இந்த புதிய முறையில் இதுவரை கிடைக்காத பணி பாதுகாப்பும் பல சலுகைகளும் கிடைத்திட வழி ஏற்பட்டுள்ளது. இதை சென்னை மாநகராட்சி நூறு சதவீதம் உறுதி செய்யும். பிஎஃப், இஎஸ்ஐ, போனஸ், பண்டிகை கால சிறப்பு உதவிகள், திருமண மற்றும் கல்வி உதவித்தொகை, விபத்து மரணம், இயற்கை மரணம் நிவாரண நிதி, விடுப்பு மற்றும் விடுமுறை நாட்கள் பலன்கள் கிடைக்கும். போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள தற்காலிக தூய்மை பணியாளர்கள் அனைவரும் பொதுநலன் கருதியும் தங்களது பணி பாதுகாப்பு குறித்த உண்மை நிலையினை புரிந்து கொண்டும் உடனடியாக வேலை நிறுத்தத்தை கைவிட்டு பணிக்கு திரும்ப வேண்டும் என சென்னை மாநகராட்சி கேட்டுக் கொண்டுள்ளது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன் அண்ணன் அதே பாணியில் நேற்று தம்பி வாலிபர் வெட்டி கொலை. விருதுநகர் சிவகாசி அருகே உள்ள நேருஜி நகர் பகுதியைச் சேர்ந்தவர் கணேஷ் பாண்டி, வயது இருபத்தி ஒன்று, கொத்தனார் வேலை செய்து வருகிறார். நேற்றிரவு வெளியே சென்ற கணேஷ் பாண்டியை மர்ம நபர்கள் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பியுள்ளனர். சிவகாசி போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து தடயங்களை கைப்பற்றினர். இரத்த வெள்ளத்தில் கிடந்த கணேஷ் பாண்டியை சிவகாசி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு பரிசோதனை செய்த மருத்துவர்கள் கணேஷ் பாண்டி இறந்துவிட்டதாக கூறினர். இரண்டு ஆண்டுகளுக்கு முன் கணேஷ் பாண்டியின் அண்ணனையும் ஐந்து பேர் கொண்ட கும்பல் வெட்டி படுகொலை செய்தது. கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டனர். இப்போது அவரது தம்பியும் அதே பாணியில் கொல்லப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முன்பகை காரணமாக இந்த கொலை நடந்ததா என்கிற கோணத்தில் சிவகாசி போலீசார் விசாரித்து வருகின்றனர். கொலை நடந்த இடத்தில் எஸ் பி கண்ணன் ஆய்வு நடத்தி விசாரணையை துரிதப்படுத்தியுள்ளார். சரக்கு விமானத்தில் தீ பரவிய தகவல் பொய்.
மலேசியாவின் கோலாலம்பூரில் இருந்து சென்னைக்கு இன்று காலை சரக்கு விமானம் ஒன்று வந்தது. சென்னையில் விமானம் தரையிறங்கும் போது அதிகப்படியான புகை கிளம்பியது. தீயணைப்பு வாகனங்களும் சம்பவ இடத்திற்கு வந்ததால் தீ விபத்து ஏற்பட்டதாக தகவல் பரவியது. தீ விபத்து என்பது உண்மையில்லை என ஏர்போர்ட் நிர்வாகம் விளக்கமளித்துள்ளது. புகை வந்தது உண்மைதான். அதிகாலை நான்கு மணிக்கு அந்த விமானம் தரையிறங்கிய போது ரன்வேயில் புகை எழும்பியது. அதிகப்படியான எடை மற்றும் வேகம் காரணமாக சரக்கு விமானங்கள் தரையிறங்கும் போது அதன் சக்கரங்கள் உராய்வு காரணமாக புகை வருவது வழக்கமான ஒன்றுதான். சம்பந்தப்பட்ட அந்த விமானம் முழுதும் சோதித்து பார்த்ததில் விபத்து ஏற்படும் எந்த அபாயமும் இல்லை என்பது உறுதியானது என கூறப்பட்டுள்ளது.
கோவைக்கு கடத்தி வரப்பட்ட ஏழு கோடி ரூபாய் ஹைட்ரோபோனிக்ஸ் கஞ்சா கேரள ஆசாமிகள் கைது. கோவை சர்வதேச விமான நிலையத்துக்கு சிங்கப்பூரிலிருந்து வந்த ஒரு விமானத்தில் உயர் ரக போதைப்பொருள் கடத்தி வரப்படுவதாக விமான நிலைய அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. சுங்கத்துறை அதிகாரிகள் பயணிகளையும் அவர்கள் உடைமைகளையும் சோதனை செய்தனர். அப்போது இரண்டு பயணிகளின் பைகளில் ஹைட்ரோபோனிக்ஸ் என அழைக்கப்படும் உயர் ரக கஞ்சா பொருள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. ஆறு கிலோ எழுநூற்று பதிமூன்று கிராம் எடை கொண்ட அந்த போதைப் பொருளின் மார்க்கெட் மதிப்பு சுமார் ஏழு கோடி என அதிகாரிகள் கூறினர். விசாரணையில் அவர்கள் கேரள மாநிலம் கோட்டயத்தைச் சேர்ந்த பகத்மான் முஜீப் மற்றும் சுகைல் உபயதுல்லா என்பது தெரியவந்தது. மண்ணை பயன்படுத்தாமல் தண்ணீரை மட்டுமே அடிப்படையாக கொண்டு சாகுபடி செய்யப்படும் நீரியல் முறையே ஹைட்ரோபோனிக்ஸ் விவசாய முறை. இந்த முறையில் வீட்டுக்குள்ளேயே சட்டவிரோதமாக கஞ்சா சாகுபடி செய்வதை சிலர் செய்கின்றனர். இந்த முறையில் வளர்க்கும் கஞ்சாவில் போதை மூலக்கூறுகள் அளவுக்கு அதிகமாக சேர்க்கப்படும். இதனால் இந்த வகை கஞ்சாவை உயர் ரக கஞ்சா என்கின்றனர். அதனால் விலையும் அதிகம் என அதிகாரிகள் தெரிவித்தனர். இவற்றை கடத்தி இந்த இருவரும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். அதே விமானத்தில் சுங்கவரி செலுத்தாமல் பதினெட்டு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்புள்ள எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை இரண்டு பேர் எடுத்து வந்தனர். புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த தமிழரசி மற்றும் பாண்டிதுரை சுப்பையா ஆகிய இருவரிடமிருந்து எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை பறிமுதல் செய்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.